இப்போ சமீபத்தில் ஒரு புத்தகம் ஒன்று வந்து வெளியே வந்து, பாலஸ்தீனம் நம்மால் என்ன செய்ய முடியும்னு சொல்லிட்டு ஒரு குறுநூல். இதுவும் வந்து ஒரு இளைஞன் வந்து சிந்தன் எழுதியிருக்கார். அவர் வந்து என்னன்னா, அவர் வெளிநாட்டுல இருந்தா எழுதியிருக்கார் மொழிபெயர்த்து. இந்தியா வந்து இஸ்ரேலுக்கு மேல் நடத்து, இஸ்ரேலோடு இணைந்து நம்ம பெயரால் நாமெல்லாம் நம்மையோடு சாட்சியா வைத்து செய்யக்கூடிய கொடும் பாதக செயல் நடந்து கொண்டிருக்கு. அதை நீங்களும் நானும் தடுக்க வேண்டும், நெருக்கடி கொடுக்கணும். எப்படிப்பட்ட நெருக்கடி கொடுக்கலாம்? இன்றைக்கு இஸ்ரேல் பல்கலைக்கழகங்களோட அடிப்படையான பாடப்பிரிவு என்னவென்று சொன்னால், அவருடைய ரிசர்ச் முழுக்க, யூனிவர்சிட்டி ரிசர்ச் முழுக்க என்னன்னா, ஆயுதங்கள் உருவாக்குவதற்கான அதற்கான ரிசர்ச் தான். அந்த ரிசர்ச்சுக்காக நீங்க என்ன பண்ண, பெரிய பெரிய புதிய புதிய நிறுவனங்கள் உருவாக்குறாங்க, ஸ்டார்ட் அப்ஸ் உருவாக்குறாங்க. அந்த நிறுவனங்கள் தயாரிக்கக்கூடிய ஆயுதங்களை எங்க பரிசோதிக்க பயன்படுத்துறாங்கன்னா, பாலஸ்தீன மக்கள் மீது பரிசோதிக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழல் இருக்கு. ஆனால் இங்கே என்ன கொடுமை என்று பார்த்தால் தோழர்களே, சென்னை ஐஐடி கடந்த ஆண்டு 6 மாதத்துக்கு முன்பாக இஸ்ரேலோட டெல் அவில் பல்கலைக்கழகத்தோடு ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்கிறது. சென்னை ஐஐடியும் டெல் அவில், அதுல என்ன தெரியுமா அந்த ஒப்பந்தம், அந்த அக்ரிமெண்ட், யூனிவர்சிட்டி நீர் மேலாண்மை குறித்து இவ்விரு பல்கலைக்கழகம் இணைந்து ஒரு வருஷத்துக்கான ஆய்வு படிப்பு. தண்ணியே கொடுக்காம பாலஸ்தீன மக்களை சாகடித்துக் கொண்டிருக்கிற ஒரு நாட்டிற்கு சென்னை மாநகரத்தில் இருக்கிற ஐஐடியும் அந்த பல்கலைக்கழகம் ஒப்பந்தம் போடுகிறார்கள். ஆனால் அது எந்த அசைவும் என்று அப்படியே நடந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று இஸ்ரேலுடைய ஹீப்ரு பல்கலைக்கழகமும் டெல்லி ஐஐடியும் ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. ஏப்ரல் மாதம் ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. அது என்னன்னா, இஸ்ரேலுக்கு தேவையான இணைய தாக்குதல்கள், இணைய பாதுகாப்பு போன்ற குறித்து ஆய்வு செய்வதற்கு இந்திய மாணவர்கள் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஒப்பந்தம் போட்டிருக்கிறார்கள். இது மட்டுமல்ல நண்பர்களே, சென்னையிலிருந்து ஒரு கப்பல் நிறைய இராணுவம், அதாவது முழுக்க முழுக்க போர் தளவாடங்கள் எடுத்து செல்லப்பட்டு பாலஸ்தீன மக்களை, காசா மக்களை கொன்று குவிப்பதற்காக சென்னை துறைமுகத்திலிருந்து போய் கொண்டிருக்கின்றது. இப்படியான எல்லா காரியங்களும் பார்த்தீங்கன்னா நம்முடைய பெயரால் நம்முடைய நாட்டினுடைய அரசாங்கம் இங்கே வந்து மேற்கொண்டிருக்கிறது.